கடகராசி. கடகராசியா கஷ்டப்படுற ராசியா? எங்களுக்கு எல்லாமே அடுத்தவனை ஏமாத்திட்டு மேலே வர்றதுக்கு தெரியாதுங்க. பாசத்தை காமிச்சு சீக்கிரம் ஏமாந்துருவோம். யார் என்ன சொன்னாலுமே அதை நம்பிடுவோம். அதனாலேயே வாழ்க்கையில பெரிய அளவுக்கு வளர்ச்சிகள் இல்லை. சிம்மம் கடகம் ரெண்டுமே பெரிய பெரிய தலைவர்கள், அரசியல் அரசாங்க தொடர்புடைய வீடு. ஆனா ஏன் கடகம் மாதிரி சிம்மம் பேசப்படுறது இல்லை, சிம்மம் மாதிரி கடகம் பேசப்படுறது இல்லை? ஏன்னா எல்லாரையுமே நம்பி மோசமடைகிறதுனாலதான். தனக்குள்ள ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு வெளியே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாத ராசியும் நம்ம கடக ராசி தான். கெத்தான ராசின்னு சொல்லலாம். இன்னைக்கு மனக்கவலையில தான் இருக்கிறீங்க அப்படிங்கிற சொல்ற மாதிரி கெத்தா அதெல்லாம் போய் ரொம்ப நாள் ஆச்சுங்க, எங்களுக்கு என்னங்க கெத்து. இன்னைக்கு பெரும்பாலுமே வாழலாமா வேண்டாமா அப்படிங்கிற சூழ்நிலைகள் தான் பல வருஷமா போயிட்டே இருக்கு. இன்னைக்கு எப்படி வீழ்வேன்னு நினைச்சிட்டு நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி நான் ஒரு சறுக்கல் கூட விட்டா கூட எனக்கு ரொம்ப கவனமாக ஒரு ஒரு நாளும் நான் கடந்துட்டு இருக்கிறேன். இவங்க முன்னாடி மன தைரியத்தை வளர்த்திட்டு அப்படியே கொண்டு போயிடணும், என்னை மீறி எதுவும் விஷயம் நடந்துடக்கூடாது அப்படின்னு கிட்டத்தட்ட மன வேதனைகளோடையும் வலிகளோடையும் போராட்ட குணத்தோடையும் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கடக வீடு. மனசுக்குள்ளார ஆயிரம் கவலை இருக்கு. இருந்தாலுமே யாருமே வந்து அதை என்ன விஷயங்கள் என்ன இது எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்ற மாதிரி இல்லை. யோகாதிபதியான செவ்வா 5 10ஆம் அதிபதியாக இந்த ராசிக்கு வரார். துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை என்னைக்குமே இருந்துட்டே இருக்கு. எதிரிகள் அப்படிங்கிறதும் என்னைக்குமே தொடர்ந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. காலையில் எந்திரிச்ச போதும் கஷ்டத்துல எழுந்திருக்கிற மாதிரி இருக்கு. சாயந்தரம் தூங்கும் போதும் பயத்துல தூங்குற மாதிரி இருக்கு. இன்னைக்கு பணத்துக்கு என்ன பண்ண போறோம், பொருளாதாரத்துக்கு என்ன பண்ண போறோம், வேலைக்கு என்ன பண்ண போறோம், கடன் நினைச்சு ஒரு பக்கம் கவலை. இந்த மாதிரி கஷ்டப்படாத நாட்களே இல்லைங்க. கொஞ்சம் நஞ்சம் கஷ்டப்படுறோம் இல்லைங்க. ஆனா இந்த சீக்கிரம் இதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்லக்கூடிய காலங்கள் நீங்க எல்லாம் சொல்லிட்டே இருக்கீங்க. இருந்தாலுமே நாங்க ஏத்தி விட்ட ஏணியாக அதே இடத்துலதான் இருக்கோம். எங்க மேல ஏறி போனவங்களாம் இன்னைக்கு வாழ்க்கையில ஜெயிச்சுட்டு திரும்பி பார்த்து நீ யாரு அப்படின்னு கேட்கிற மாதிரியான பலன்கள் தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. விதியா கதியா மதியா அப்படின்னு சொல்லும்போது சந்திரன் அங்க பிறந்திருக்காரு. கடக ராசியில பிறந்தாவே அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில ஜெயிச்சு முன்னேறி வந்தவங்க அப்படிங்கிற சொல்லலாம். ஜாதகரும் ஜாதகியும் யாரோடைய துணையும் இல்லாமல் யாரோடைய ஆதரவும் இல்லாம தன்னுடைய வாழ்க்கையில ஜீரோல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத தைரியமா சொல்லலாம். இன்னைக்கெல்லாம் தான தர்மத்தின் அடிப்படையில கர்ம பலன்கள் அடிப்படையில நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்படக்கூடிய ராசியாக இந்த ராசி இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கோச்சாரம் அப்படிங்கிறது பெருசாவே யாருக்குமே சப்போர்ட் இல்லை. அதனால பணம் இருக்கவன் இருந்துட்டே இருக்கிறாங்க. இல்லாத ஏழைகள்லாம் முயற்சி பண்ணி மேல வரலாம் அப்படின்னா அதுக்கு கிரகங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டேங்குதுங்க. ஹெல்பிங் டெண்டன்சி அதிகமுடைய ராசி எதுனா கடகம் தான். எல்லாத்தையும் மறக்கக்கூடிய ராசி கடகம். எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய ராசி கடகம். நைட் ஒரு பிரச்சனைனா வந்து நிற்கக்கூடிய ராசி கடகம். எல்லாமே நாங்க நாங்க நாங்கன்னா பிரச்சனைகளும் நான் தான் சந்திக்கிறோம். ஆனா யாருமே எங்களுக்கு ஒரு அனுசரணையா கூட இல்லைங்க, ஒரு நல்லது கூட பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தொடர்ந்து மனசுல வந்து ஆயிரம் வருத்தங்களையும் வலிகளையும் வச்சிருக்கக்கூடிய ராசி. இன்னைக்கெல்லாம் உங்களை பத்தி எடை போடுறவங்க நீங்களே உங்க வாயில இருந்து சொல்லிடுறீங்க எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு. உங்களை பத்தி தெரிஞ்சவன் தெரியாதவனுக்கு கூட அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவனும் எச்சா உங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்குறான். ஓ, அப்ப நீங்க முடிஞ்சு போயிட்டீங்களா, அப்ப எல்லா பிரச்சனைகளும் வந்து பாத்தீங்கன்னா மேற்கொண்டு என்னோட பணத்தையும் கொடுங்க அப்படின்னு உங்களை அதிகமா டார்ச்சர் பண்றதை பார்க்கலாம். நம்ம ஒரு ஆதாயத்துக்காக ஒரு அனுசரணைக்காக ஒருத்தங்க கிட்ட போய் பேசினா அவன் நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அவனும் சேர்ந்து நமக்கு டார்ச்சர் கொடுக்குற மாதிரி ஒரு பலன்கள் தான் இன்னைக்கு கடகராசியை பொறுத்தவரை வந்துட்டு இருக்கு. சூரியன் ரெண்டாம் அதிபதிங்க. ரெண்டாம் அதிபதி பேருக்கு தான் இருக்கிறாரா தவிர்த்து பணத்தை கொடுத்தாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. இத்தனை நாளா கடகத்திலேயே இருக்காரு. நிறைய வேலை செய்யறேன், பணம் வர மாட்டேங்குது, நிறைய உழைக்கிறேன், அதுக்கு உண்டான ரிசல்ட் கடவுள் இருக்காருங்க பாத்துக்குவாருங்க அப்படின்னு ஒரு ஒரு நாட்களும் கடக்கிறீங்க. தன்மானத்துக்கு கௌரவத்துக்கு முக்கியம் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறீங்க. இன்னைக்கு பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அடுத்தவனை ஏத்தி விட்டோமே, அந்த தொழிலெல்லாம் நம்ம இன்னைக்கு நம்ம பண்ணிருக்கலாமே, நம்ம கால நேரம் அன்னைக்கு கஷ்டப்பட்டிருக்கோம், அன்னைக்கு சப்போர்ட் பண்ணுச்சு, இன்னைக்கு எல்லாத்துக்கும் வழி விட்டுட்டு நம்ம மட்டும் ஒரு வழிகாட்டியா இருக்கிறோமே, நம்மளுடைய குழந்தைங்க இன்னைக்கு கஷ்டப்படுறாங்களே, இன்னைக்கு 5, 10ஆம் அதிபதி செவ்வாய் கடகத்துல இருந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கெல்லாம் அவ்வளோ வேதனைகளோட ஒரு ஒரு நாட்களும் குழந்தைகளை நினைச்சு இன்னைக்கு பொருளாதாரத்தை முன்னேற முடியலையே, இன்னைக்கு இவ்வளோ போட்டிகள் இருக்கே, பொறாமைகள் இருக்கே, ஜெயிக்க முடியலையே அப்படின்னு ஒரு ஒரு நாளும் குழந்தைகளை நினைச்சு கவலைப்படுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இன்னைக்கு 1000 2000 அள்ளி கொடுத்த கை இன்னைக்கு 100 200க்கு கிட்டத்தட்ட அதுதான் உண்மை. கடகத்தை பொறுத்த வரையும் எல்லார்ட்டையும் ஏமாந்து 100 200க்குமே இன்னைக்கு கஷ்டப்படக்கூடிய ராசி. இன்ஃபேக்ட் மகனா இருக்கட்டும் மகளா இருக்கட்டும், ஒரு ஏமாந்த விஷயங்களோ இல்லை நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்கு. அது எல்லாமே உங்ககிட்ட சொல்லாம இப்பதான் படிப்படியா படிப்படியா ஒன்னு ரெண்டு விஷயமாக உங்களுக்கு தெரிய வருது. இருந்தாலும் தன்மானத்துக்காக காரணம் காட்டி வெளியே எதுவும் சொல்லாம மனசுக்குள்ள வச்சிருக்கீங்க. அதனாலதான் இன்னைக்கு இவ்வளவு அளவுக்கு ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மீண்டு வெளியே வந்திருக்கீங்க. இன்னைக்குமே 2ல கேது, அடுத்தது ஜென்ம கேதுவை நோக்கி வர போதும்பா அடிச்சது சாமி முடியல, இப்பதான் அஷ்டம சனி, அடுத்தது பாருங்க இன்னைக்கு பொருளாதாரத்துல இருக்கக்கூடிய கேது அடுத்தது ஜென்ம கேதுவா வரப்போறாரு. அப்ப கடகத்தை பொறுத்தவரையும் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா கேரக்டர் சேஞ்ச் ஆக போகுது. அடிச்ச சனீஸ்வர பகவானே இன்னும் நிறைய குணத்தை மாத்தி கொடுத்துட்டு போயிருக்காரு. இன்னைக்கெல்லாம் கிட்டத்தட்ட கடவுள் வந்து நான் தான் அப்படின்னு சொன்னா கூட கடகராசி நம்புமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்பாது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய பாடத்தை சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. அடுத்தது ஜென்ம கேது நோக்கி கிட்டத்தட்ட இன்னைக்கு ஸ்பிரிச்சுவல்ல தான் இருக்கீங்க. எல்லா விஷயங்களும் வந்து சாமி இருக்குது பாத்துக்குது, சாமி நினைக்குது பண்ணிரு அப்படிங்கிற மாதிரி சாமி மேல பாரத்தை போட்டு ஒரு ஒரு நாட்களும் இப்படிதான் கடந்துட்டு இருக்கீங்க. இந்த சூழ்நிலையில செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான கிரக சேர்க்கைகள் இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை இன்னைக்கு 4 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் இந்த மாதம் பிறக்கும் போதே உங்க ராசியில இருக்கார். 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் அங்கேயே இருக்காரு, புதனுடைய கேதுவோட இருக்காரு. ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு 5ல சந்திரன், ராசிக்கு 8ல வந்து ராகு, ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்காரு. அதே போல ராசிக்கு 12ல குரு பகவான் இருக்காரு. நிறைய விஷயங்கள் சனீஸ்வர பகவான் நல்லா இருக்காரு. இன்னைக்கு அஷ்டம சனி முடிஞ்சு 9ஆம் இடத்துக்கு போயிட்டாரு. இருந்தாலும் ஏங்க வளர்ச்சி இல்லை? குரு பாருங்க 12ல. அப்ப ஒண்ணு கிடைச்சா ஒண்ணு போக மாட்டேங்குது. நல்லா இருந்த காலத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மாதிரி, இன்னைக்கு எல்லாமே இருக்குது இருந்தாலும் கஷ்டத்துல இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி கிடைச்சத வாய்ப்பை பயன்படுத்த முடியல, கை கெட்டினது வாய் கெட்டல, பணம் வருது அது என்னோட பணமா இல்ல அதில் பணம் வருது, நான் வெளியே கொடுக்குற வட்டியா கொடுக்குறேன். இந்த மாதிரி என்னுடைய பணத்தை நானே அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இதெல்லாமே குரு ராசிக்கு 12ல இருக்கக்கூடிய பலன்கள் தான். அதாவது ஒண்ணு கிடைச்சா ஒண்ணு கிடைக்கல. சனீஸ்வர பகவான் நல்லா போனாரு, குரு போய் மறைஞ்சிக்கிட்டாரு. இந்த மாதிரி என்ன எடுத்தாலுமே ஒரு பாசிட்டிவ் நடக்கும்போது நிச்சயமா ஒரு நெகட்டிவ் நடந்துருதுங்க இந்த கடகராசிக்கு அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இன்னைக்கெல்லாம் ராகு தசை நடத்தவங்க எல்லாமே எழுதி வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ரெண்டு கையில ரெண்டு பாம்பை வச்சுட்டு வீட்டுல இருந்தா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு வந்து ஒரு பொருளாதார சார்ந்த பயங்கள் ரொம்பவே அதிகமா இருக்குது. கடகத்துல இருக்கக்கூடிய ராகு தசா புத்தி நடத்தும்போது இது நீர் வீட்டுல இருக்கக்கூடிய ராகு, அப்ப அதுக்கு பலம் ரொம்பவே அதிகம். அப்ப இன்னைக்கு முழுக்க முழுக்க ராகு பாருங்க டிரான்சிட்ல இன்னைக்கு கோச்சாரத்துல 8ஆம் இடத்துலயே இருக்காரு. அப்ப என்னடா பழி வாங்குறதுக்குன்னு சுத்திட்டு இருக்கக்கூடிய மத்தியில இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட ஏற்றங்கள், வெளியில போலாம் நான் வாழ்க்கையில ஜெயிச்சிருவேங்க அப்படிங்கிற மாதிரி தோணிட்டு இருக்கு. இத்தனை நாளா சோம்பேறித்தனப்பட்டு நான் இங்கேயே இருக்கேன், என்னுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பாதிப்புகள் பிரச்சனைகள் எல்லாமே நான் சரி பண்ணணும், அதற்குண்டான முயற்சிகள் நான் பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டாம் அதிபதி 2ல, இது என்னோட குடும்பம், இது என்னோட வருமானம் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லுவீங்க. இனிமேல் யார் உங்களுடைய குடும்ப விஷயத்துல தலையிட்டாலுமே வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காலங்கள். இத்தனை நாளா சரி பரவாயில்ல இவங்க தான் நமக்கு அட்வைஸ் பண்றாங்க, சரி பரவாயில்ல இவங்க தான் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தோடைய அட்வைஸும் கேட்டு கேட்டு இன்னைக்கெல்லாம் எல்லாரும் உங்க காதை நப்பி வச்சிருக்காங்க. அதுதான் உண்மை. அது நல்லதுக்கா கெட்டதுக்கான்னு தெரியாத அளவுக்கு வருத்தங்கள் போயிட்டு இருக்கு. இனி இதெல்லாமே மாறப்போகுது. புத்திசாலித்தனத்துக்கும் தைரியத்துக்கும் தன்னம்பிக்கைக்கும் தெம்புக்கும் குறிக்கக்கூடிய 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இன்னைக்கு செவ்வாய் பலமா இருக்காரு. சனி செவ்வாயை பாக்குறாரு. அப்ப கடினமான மனசோட எதா இருந்தாலும் இருக்கிறவங்க இருங்க, போயிட்டே இருங்க இல்லைன்னா அப்படின்னு தைரியமா தன்னம்பிக்கையா ஒரு ஒரு விஷயங்களும் செய்யக்கூடிய நாள். அதே போல ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கடகத்துக்கு பொறுத்தவரையும் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்பவே டிலே ஆயிட்டே இருக்குதுங்க. கிட்டத்தட்ட 30 வயது 32 வயது ஆயிருச்சு. இருந்தாலும் நல்ல வரன்கள் வரமாட்டேங்குது, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வரன்கள் வரமாட்டேங்குது, தாய் அன்பு கிடைக்க மாட்டேங்குது, திருமணத்துல வந்து ரொம்ப பிரச்சனை. இன்னைக்கு பாருங்க, ராகு தசை ராகு புத்தி நடத்துறவங்க எல்லாமே இது காப்பாற்ற முடியுமா முடியாத அந்த திருமண வாழ்க்கைய? இத்தனை வருஷம் கழிச்சு இன்னைக்கு பிரச்சனை வருதுங்க. இதுக்கு முன்னாடி நாங்க இருந்த நிலைமையே வேற. எதா இருந்தாலுமே என்னுடைய மனைவியா இருக்கட்டும் கணவனா இருக்கட்டும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை நாங்க சந்திச்சதே இல்லை. ஆனா இன்னைக்கு அப்படியே டோட்டலா தலைகீழா மாறி தூக்கி போட்ட மாதிரி ஒரு ஃபீலிங்கா இருக்கு அப்படின்னு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பாதிப்பெல்லாம் உங்களுக்கு அடைஞ்சிருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் இதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்லும் விதமாக உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி ரெண்டுல இருக்கிறனால இருக்கிறனா இருங்க, எல்லாம் பேசிட்டு போயிட்டே இருங்க அப்படின்னு எல்லாரையுமே பதில் சொல்லக்கூடிய ஒரு காலமா இருக்கும். வருமானத்துக்கு நல்ல ஒரு தலை சிறந்த யோகமான காலம். நான் புதிய தொழில் தொடங்கலான் இருக்கீங்க, இந்த நேரம் தொடங்கலாமா, எனக்கு சப்போர்ட் பண்ணுமா? எஸ், நிச்சயமாக. ரெண்டாம் அதிபதி ரெண்டுலேயே இருக்கும்போது நம்ம தொடங்கக்கூடிய செயல்கள் அனைத்துமே ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நீங்க இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் இனி விலகும். படிக்கவே மாட்டேங்க, நல்லா படிச்சுட்டு இருந்த குழந்தை இப்ப படிக்கவே மாட்டேங்குதுங்க, என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்கவே மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த குழந்தை சார்ந்த விஷயத்துல, படிப்பு சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பாதிப்புகள், பிரச்சனைகள் எல்லாமே இனி படிப்படியாக விலகும். ஆக மொத்தம் இந்த கோச்சாரம் இப்ப இருக்கிறத விட அடுத்த ஸ்டேஜ் ஆஃப் லைஃபுக்கும், அடுத்த பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்களுக்கும், புதிய புதிய வாய்ப்புகளுக்கும், தன்னம்பிக்கை தைரியத்திற்குமே ஒரு பெரிய ஒரு யோகமான காலமா இருக்கும். இத்தனை நாளா தீர்க்க முடியாத திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையுமே இனி வரக்கூடிய காலங்களை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு காலங்களாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இப்போ நீங்க கேட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திர பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திர பயணிக்கும். இப்போ பிறந்த கால ஜாதகம் தான் 100% தீர்வாகும். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க எடுத்து ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்துறேன்னு நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.